எத்தனை மொழிகளில், என்னென்ன மொழிகளில் NEET தேர்வு நடத்தப்படும்?
இப்போது NEET தேர்வு அப்படிங்கிறது வந்து பிரதானமாக முதல்ல ஆங்கிலத்தில் நடத்தப்பட்டாலும் பின்பு நம்ம அந்த மாதிரி பிராந்திய மொழிகள் தேவை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இணங்க 11 மொழிகளில் இப்போ நடத்தப்படுது. தமிழ்லையும், ஸோ தமிழ், ஹிந்தி போன்ற பிராந்திய மொழிகள்லையும் இப்போ இந்த NEET தேர்வு நடத்தப்படுது. ஸோ நம்ம எய்தர் இங்கிலீஷ்லேயோ அல்லது நம்ம தமிழ் தாய்மொழியிலேயோ NEET தேர்வை எழுதலாம்.
இந்த NEET தேர்வுங்கிறது எத்தனை மதிப்பெண்களுக்கு நடைபெறும் சார்?
NEET exam அப்படிங்கிறது வந்து மொத்தம் 720 720 மார்க்ஸ்க்கு நடக்குது. எப்படி அப்படின்னா 180 கேள்விகள் ஸோ இதில் இருக்குது. ஒரு சரியான கேள்விக்கு 4 மதிப்பெண்கள் அப்படிங்கிற அடிப்படையில் மொத்தம் 720 மதிப்பெண்கள். இன்னும் பிரித்து சொன்னோம்னா ஃபிசிக்ஸ் இயற்பியலுக்கு 45 கேள்விகள், வேதியியல் கெமிஸ்ட்ரிக்கு 45 கேள்விகள், பாட்டனி ஜுவாலஜி, இப்போ நம்ம உயிரியலை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறோம், தாவரவியல் விலங்கியல்னு, அது ரெண்டுக்குமே 45 45 கேள்விகள். ஆக மொத்தம் உயிரியலில் 90 கேள்விகள். ஸோ மொத்தம் 180 கேள்விகள், 4 மதிப்பெண்கள். ஸோ 720 மார்க் அப்படிங்கிறது நீட்டுக்கு டோட்டல் மார்க்ஸ்.
180 கேள்விகள் 720 மதிப்பெண்கள்னு சொல்லிட்டீங்க. தேர்ச்சி அடையணும்னா குறைஞ்சபட்சம் எத்தனை மார்க் எடுக்கணும் சார் ஒரு மாணவர்?
இது வந்து கொஞ்சம் மாணவர்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம். இதில் NEET தேர்ச்சிங்கிறது வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் கிடையாது, அதாவது சதவிகித அடிப்படையில் கிடையாது, பர்சன்டைல் அப்படின்னு ஒன்று யூஸ் பண்ணுறோம். இந்த பர்சன்டைல் அப்படின்னா ரொம்ப சுலபமாக விளங்கிக்கணும்னா, ஒரு 100 பேர் நிற்கிறோம் அப்படின்னா அதில் 100 பேர் எக்ஸாம் எழுதணும் இன்றைக்கி. இதில் எவ்வளவு பேர் 50% பேர், அதாவது 100ல் 50% பேர் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்களோ அதுதான் 50வது பர்சன்டைல். அதாவது உதாரணத்துக்கு நான் என்ன சொல்கிறேன், 100க்கு மதிப்பெண் எழுதுகிறாங்க, முதல் மதிப்பெண் 100 வாங்குறாங்க, ஒரு 2 பேர் 90 வாங்குறாங்க, நிறைய பேர் 70 வாங்குறாங்க. 50% மாணவர்கள், சரியா, ஒரு 50% மாணவர்கள், அதாவது 50 மாணவர்கள் எவ்வளோ மார்க்குக்கு மேலே வாங்கினாங்களோ அதுதான் 50வது பர்சன்டைல். இந்த 50வது பர்சன்டைல் தான் நீட்டுக்கான நுழைவு தேர்வு, நுழைவு பர்சன்டேஜ், குவாலிஃபையிங் பர்சன்டைல் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு 2023 கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த 50th பர்சன்டைல்ங்கிறது 720க்கு 50, 360 இல்லை, 137 மார்க் தான். அதாவது என்ன அர்த்தம், NEET தேர்வு எழுதின லட்சக்கணக்கான மாணவர்களில் 50% பேர் 137 மதிப்பெண் அல்லது அதற்கு மேலே எடுத்திருந்தாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த 137 தான் தேர்வுக்கான குவாலிஃபையிங் பர்சன்டைலாக இப்போ NTA தேசிய தேர்வு முகமை அறிவித்திருக்கிறது. இது பொது பிரிவினருக்கு. இதே ஓபிசி, அதாவது இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் எஸ்சி எஸ்டி, ஸோ அவங்களுக்கு 40 பர்சன்டைல், அதாவது 40th percentile. அது லாஸ்ட் இயர் 107 இருந்துச்சு. ஏன் சார் லாஸ்ட் இயர் சொல்கிறீங்க, ஸ்டாண்டர்டாக ஒரு மார்க் சொல்லுங்கள். இந்த வருஷம் அது மாறலாம். ஏன்னா எவ்வளவு பேர் எழுதுகிறாங்க, எழுதுகிறவங்களில் எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்க, அதில் பாதி பேர் எவ்வளோ மதிப்பெண்க்கு மேலே எடுத்திருக்காங்கங்கிறத பொறுத்து தான் இந்த பர்சன்டைல் மாறும். ஸோ NEET result வரும்போது தான் இந்த பர்சன்டைல் எவ்வளோன்னு இருக்கும். பட் ப்ராடாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது 720க்கு பாதி 360 அல்ல. ஸோ அதை விட மிக குறைவான ஒரு நம்பர் தான் இருக்கும். ஸோ வழக்கமாக இந்த கடந்த 5 வருடங்கள் 2017லேருந்து பார்க்கும்போது இந்த மதிப்பெண் வந்து எவ்வளோவா இருந்திருக்குன்னா 107லேருந்து 130 140 மதிப்பெண் வரைக்கும் இருந்திருக்கு. இவ்வளோ தான் 50% ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கிற மார்க். ஸோ அதை தான் 50th பர்சன்டைல நம்ம எடுத்துக்கிறோம்.